வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. ரணில் விக்ரமசிங்க இந்திய விஜயம் இப்பொழுது பேசும் பொருளாக வந்திருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இவர் அங்கே மகாராஷ்டிராவில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அதாவது விரிவுரை செய்வதற்காக போகின்றார் என்ற செய்தி பொய்யானது என்பது உறுதியாகிவிட்டது. இவர் இந்திய உளவு உளவுத்துறையான ரோவின் அழைப்பின் பேரிலே இவர் இந்தியாவிற்கு விஜயம் செய்கின்றார். ஹரணிக்காவையும் இவரையும் சேர்த்து ரோ போடுகின்ற புதிய திட்டம் இலங்கையில் அம்பலமாகப் போகின்றது. ஏனென்றால் சஜித் பிரேமதாசா எதற்குமே சரிவர மாட்டார் என்று ரோ கணிப்பிட்டபடியினால் இப்பொழுது ரணிலை வைத்து கர்ணிகாவோடு சேர்த்து புதிதாக ஒரு புதிய திட்டத்தை கச்சிதமாக ரோ செய்து கொண்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் என்ன மாதிரி இந்த திட்டத்தை இலங்கைக்குள் அமுல்படுத்தப் போகிறார்கள் என்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒன்று செய்யப் போகிறார்கள் என்பது மட்டும் எங்களுக்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இவர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளுக்கு ரோவோடு சேர்ந்து எங்களுடைய நாட்டிற்கு ஆப்பு வைக்கப் போகின்றார் என்று. ஏனென்று சொன்னால் இவர் படு துரோகி என்பது, லஞ்ச ஊழலில் ஊறிப்போன ஒரு மனிதர் என்பது கால சூழ்நிலைகளில் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் இவர் மக்களால் தேர்தலிலே வெறுக்கப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர், வெற்றி அடையாதவர். கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்தில் அங்கத்தினராக இருக்கின்றார். அதில் அவர் வெற்றி பெற்றதை விட நேஷனல் லிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த லிஸ்டிலே இவர் பாராளுமன்றத்திற்கு வந்ததுதான் உண்மையான விடயம். எனிவே, அது எப்படி இருந்தாலும் இவரை பற்றி நாங்கள் கணக்க சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் மக்களுக்கே தெரியும் இவருடைய கடந்த காலங்கள் எப்படிப்பட்டவை என்று சொல்லி மக்கள் இவரை வெறுத்து ஒதுக்கி இருக்கின்றார்கள். பலமுறை தேர்தல் அரசியலிலே தோற்கடிக்கப்பட்டவர் தான் ரணில் விக்ரமசிங்க. இப்பொழுது ரோவின் சூத்திரத்திற்கு ஆளாகப் போகின்றார். ஹரணிகா ரோவின் கட்டளையின்படி பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். ஹரணிகா எப்படி இவரோடு சேர்ந்து செயல்பட போ கடந்த காலங்களிலே ரணிலை மிகவும் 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 புறக்கணித்தவர், அதிகமாக ரணிலை பற்றி பேசியவர் இப்பொழுது ரணிலோடு சேர்ந்து வேலை செய்ய போகின்றார். இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த தேசிய மக்கள் முன்னணி, இந்த ஜேவிபி கட்சிக்குள் ஒரு பிளவு உருவாகின்றதாக தெரிகின்றது. அந்த பிளவு ரில்வின் சில்வாவுக்கும் அனுரகுமார திசநாயக்காவுக்கும் ஏற்படுகின்றதாக ஒரு தெரிவு எங்களுக்குள் தெரிந்து ஐ மீன் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அது என்னவென்று சொன்னால், ரில்வின் சில்வா அவர் நிச்சயமாக சைனா சீனாவின் சார்பின்மையை எடுத்துக்கொள்ளுகின்றார். ஏனென்றால் ஜேவிபி அழியும் தருவாய்களில் இருந்த பொழுது காசு கொடுத்து அவர்களை மெருகேற்றி விட்டது சீனா. ஆகவே அந்த நன்றி கடனுக்காக சீனாவிற்கு ஆதரவு நிலையை ரில்வின் சில்வா எடுத்திருக்கின்றார். அனுராவோ அதற்கு எதிராக வேறொரு விதமான முறையில் இந்தியாவுக்கு சார்பாகவோ இல்லது சீனாவின் சார்பாக இருக்காமல் நடுநிலையாக இருக்க பார்க்கின்றார். காலப்போக்கிலே இந்த முடிவு ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் என்று தெரிகின்றது. அப்படி கொண்டு வந்தால் என்னவாக போகின்றது என்பதுதான் இலங்கை மக்களின் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அரசியலில் எதுவும் நடக்கலாம். அதிக பலத்தோடு மூன்றில் ரெண்டு பங்கு ஆளுமையோடு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இவர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை இன்றைக்கு இலங்கையில் இருக்கின்றது. அதிக பலத்தோடு வந்துவிட்டோம் என்று சிலவற்றை மறந்து நடந்தார்கள் என்றால் நிச்சயமாக ட்ரோவினுடைய ஆப்புக்குள் ஆளாகி விடுவார்கள். இலங்கையிலே வலு வெகு விரைவில் ஒரு ஆப்பு இறங்கத்தான் போகின்றது. அது எப்படி எந்த மாதிரி என்று எங்களுக்கு இன்னும் சரியாக ஊகிக்க முடியாமல் இருக்கின்றது. அதை இந்த அரசாங்கம் எப்படித்தான் தீர்க்கப் போகின்றதோ ஒன்றும் எங்களுக்கு தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். ரணில் விக்ரமசிங்க ஒரு பயங்கரமானவர் என்பது இதில் மூலமாக தெரிய வருகின்றது. என்ன திட்டத்தை ரோ இவரிடம் கொடுத்து இலங்கையை சுழற்றிவிக்க முயற்சிக்கின்றதோ என்று தெரியவில்லை. ஆனால் அந்த முயற்சிக்கு துணை போயிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. இந்தியாவால் வரவேற்கப்பட்டவரும் வரவேற்கப்படாதவருமான இவர் இப்பொழுது ரோ இவரை அழைத்திருப்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்தியாவிடமும் நடுநிலையாக பேசக்கூடியவர் சைனாவிடமும் பேசுவார். அதே நேரத்தில் அமெரிக்காவோடும் ஒரே நேரத்தில் மூன்று நாடுகளோடு பேசக்கூடிய இவரை இந்தியா முற்றுமுழுதாக நம்பவில்லை. அப்படி இருக்கின்ற நிலையில் இவரை அழைத்திருக்கிறது என்று சொன்னால் இங்கே பெரிய விடயம் ஒன்று நடக்கப் போகிறது என்பது நிச்சயமாக தெரியும். மக்கள் நினைக்கலாம், இவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டார்கள், பிரச்சனை இல்லை, இனி ஒரு தருவாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி மக்கள் நினைக்கலாம். ஆனால் அது அப்படி அல்ல. அரசியல் என்பது உலக ஆதிக்கம் நிறைந்த நாடுகளின் கைகளில் தான் இருக்கின்றது. அவர்கள் நினைத்தால் ஒரே நாளில் தடம் மாறி புரட்டி விடலாம். அந்த விடயத்தை தான் இலங்கையில் கையாள முயற்சிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.